வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான ஈச்சர் கோச் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. பத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம மதுரை நியூ விநாயகா கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாடி இது. பெயிண்டிங் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் டிசம்பரில் வந்து ரீபெயிண்ட் பண் ரீபெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. நல்லாவே இருந்துச்சுங்க. வண்டி உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வண்டியோட அண்டர்சேஸ் வேலை எல்லாமே ரீசெண்டாக எப்சி எடுக்கிறதுக்காக பார்த்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கு, அண்டர்சேஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. எப்சி பார்த்திங்கன்னா கிடையாது. பெர்மிட் சரண்டர் பண்ணியிருக்கோன்னா என் வண்டி வாங்குற பக்கத்து நம்ம என்ஓசி கொடுத்த என்ஓசி வாங்கி கொடுத்துர்லாண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு லைவில் தாங்க இருக்குது. அதே மாதிரி வண்டியோட டேக்ஸுன்னு பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸு ஃபுல் டேக்ஸுமே அவரே கட்டியிருக்காரு. ஃபுல் பேமெண்ட்டுமே கட்டிட்டாங்க. வண்டிக்கு உள்ளே பார்த்திங்கன்னா ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்துச்சுங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா எஸ்கேல சீட்டு போட்டிருக்காங்க. புஷ் பேக் சீட்டு தாங்க. சீட்டுமே நல்லா கண்டிஷன்லேயே இருந்துச்சு. அதே மாதிரி கீழே ஃப்ளோர்லாம் மேட்டு போட்டிருக்கிறாங்க. வண்டியுமே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா வண்டியோட ஓனர் பார்த்திங்கன்னா ரெண்டே ஓனர் தாங்க. ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது அந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து ஈச்சர். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மேலும் உங்களுக்கு இதே மாதிரி கோச்சரை பற்றின தகவல் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்புறம் தான் அடுத்து நான் போடுற கோச்சரை பற்றின அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா செங்கல்பட்டு தான் வரணும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னா ஃப்ரண்ட் வந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும், பேக் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஐம்பது பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது.